நம்மளுக்கு ஆர்டர் பண்ணவங்களுக்காக சாம்பிராணி ரெடி பண்ணுறதுக்காக மூணாவது நாள் ப்ராசஸ் வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக கூடவே ரோஸும் வந்து வாங்கியிருந்தேன். அதையும் உதிரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் டே, அதாவது மார்னிங் வந்து எடுத்து மாடியில் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்து மாடியில் தான் வந்து காய வச்சுருந்தேன். நேற்று வந்து கொஞ்ச நேரம் தான் என்னால் காய வைக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பாரிஸ் போயிட்டு இதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து போயிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு என்கொயரி வந்து பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னும் சில பேர் ஆர்டரும் வந்து கொடுத்துருக்கீங்க. சீக்கிரமாகவே ப்ராடக்ட் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் வெயில நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாம்பிராணி ரெடி பண்ண முடியும் அப்படின்றதுனால அதுக்கான ப்ராசஸ் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா சாம்பிராணி வேணும்னா எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் வேணும் அப்படின்றவங்க. Thank you so much. Product ready ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.